ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அது என்ன கூட்டுனா, முருங்கைக்காயை வச்சு நம்ம ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அதுவும் அந்த முருங்கை murugakai உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதையை மட்டும் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முருங்கைக்காவை நல்லா வெட்டி இந்த மாதிரி கழுவி குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிடணும். பார்த்துக்கிடுங்க, நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை தனியாக எடுத்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ தேங்காய், மூணு பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக சீரகம் இது சேர்த்து நம்ம வந்து தண்ணி சேர்க்காம நல்லா ஒரு சுற்றி சுற்றி விட்டு எடுத்துக்கிடணும். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிக்கணும் பார்த்துக்கிடுங்க. தாளிச்சிட்டு அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பில் போட்டு நல்லா வதக்கி விடணும். ரொம்ப வதங்கணுங்க அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினோடனே இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடணும். ரொம்ப போட்டுறாங்க, முதலே பார்த்து அளவாக போட்டுக்கிடுங்க. இப்போ நம்ம மிக்சியில் ஓட்டி வச்சுருந்த அந்த தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் பேஸ்ட்டை உள்ளே போட்டு நல்லா வதக்கி விடணும். அதோட பச்சை வாசம் போக தட்டி வதக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சு அந்த முருங்கைக்காயில் உள்ள அந்த சதை பகுதியை உள்ளே வச்சு உள்ளே போட்டு வதக்கிட வேண்டியதான். இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு சிம்மில் வச்சுக்கிடணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விடணும் பார்த்துக்கிடுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு வேறு அட்டகாசம் பார்த்துக்கிடுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.